அனைவருக்கும் வணக்கம். Again welcome to my channel. நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த காரணத்தினால நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் போடக்கூடியது எல்லாமே வந்து ஒன்று பவர் பேங்க் வெப்சைட்டாக இருக்கும், இல்லை அப்படின்னா லாங் டேர்ம் earning website ஆக இருக்கும். ஓகேங்களா? ஸோ லாங் டேர்ம் earning website ஐ பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஆகுது ரன் ஆகும். சில வெப்சைட் தான் சீக்கிரமாக க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதுலேயும் லாஸ் இல்லாமல் ஈஸியான ஏர்னிங்ஸ் உங்களால் எடுக்க முடியும். நான் சொல்லக்கூடிய எந்த வெப்சைட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இதில் ரெஃபர் பண்ணணும் அப்படிங்கிறது கம்பல்சரி கிடையவே கிடையாது. மூணாவது விஷயம், ரெஃபர் பண்ணால் தான் வித்ட்ரா பண்ண முடியும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஓகேங்களா? ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் லிங்க்கில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணணும். அது ஒன்று தான் வந்து கண்டிஷனுங்க, மற்றபடி வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் நம்ம கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா என்னோடய சைட்லேருந்து எந்த வெப்சைட்டுக்கு நான் எவ்வளோ போனஸ் கொடுக்கேன் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த போனஸ் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னோடய வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கேன். வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு சூப்பரான அமேசிங்கான ஒரு வெப்சைட் பற்றின டீட்டெயில் தான் சொல்ல போகிறேன். இந்த வெப்சைட் இந்த மந்த்து லான்ச் ஆன வெப்சைட்டுங்க. அதாவது ஃபெப் டென் கிட்ட லான்ச் ஆன வெப்சைட்டு. நீங்கள் இதில் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணலாம், கண்டிப்பாக லாங் டேர்ம் ரன் ஆகும். அதை பற்றின முழுமையான டீட்டெயிலை இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சொல்ல போகிற வெப்சைட் சிஎஸ்ஐ அப்படிங்கிற இந்த வெப்சைட் தான். இந்த வெப்சைட்டில் நீங்கள் நல்ல ஏர்னிங்ஸ் அப்படிங்கிறது எடுக்க முடியும். ஸோ அது எப்படி என்னங்கிறத தெளிவாக சொல்கிறேன். சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பிளானை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற பண்ணுறீங்கன்னா டோட்டலாக ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் வரைக்கும் உங்களால் ஏர்னிங்ஸ் அப்படிங்கிறது எடுக்க முடியும். இதில் நீங்கள் இன்விடேஷன்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இன்கம் கிடைக்குங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இன்றைக்கி ஐந்து நபர்கள் இன்வைட் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நபர் ஜாயின் பண்ணும்போது நூறு ரூபாயும், ரெண்டாவது நபர் ஜாயின் பண்ணும்போது நூற்றி இருபதும், மூணாவது நபர் ஜாயின் பண்ணும்போது நூற்றி நாற்பதும், நாலாவது நபர் ஜாயின் பண்ணும்போது நூற்றி அறுபதும், ஐந்தாவது நபர் ஜாயின் பண்ணும்போது நூற்றி எண்பது ரூபாயும் கிடைக்குது. அதாவது நான் இப்போ சொன்ன போனஸ் வந்து ஒரே நாளில் ஐந்து நபர்கள் ஜாயின் பண்ணியிருந்தா, ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு மூணு நபர்கள் மட்டுமே உங்களால் ஜாயின் பண்ண வைக்க முடிஞ்சுது அப்படின்னா first and second and third அப்படின்னு சொல்லிட்டு மூணு நபருக்கான இன்விடேஷன் போனஸ் என்னவோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் லாங் டேர்ம் ரன் ஆகும். ஸோ இந்த வெப்சைட்டில் இன் இப்போவே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ப்ராஃபிட் அப்படிங்கிறது உங்களால் எடுக்க முடியும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சேலரி அப்படிங்கிறது அவைலபிளாக இருக்குங்க. இந்த வீக்கில் நீங்கள் த்ரீ பீப்புள்ஸை இன்வைட் பண்ணியிருந்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் போனஸ் கிடைக்கும். அதே செவன் பீப்புள் இன்வைட் பண்ணியிருந்தா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸும், டுவெல் பீப்புள் இன்வைட் பண்ணியிருந்தா சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸும், சிக்ஸ்டீன் பீப்புள் இன்வைட் பண்ணியிருந்தா eight fifty rupees and twenty people invite பண்ணியிருந்தா thousand two hundred and sixty rupees அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இதில் கொஞ்சம் வீக்லி சேலரி அப்படிங்கிறதும் கம்மி தான், இன்விடேஷன் போனஸும் கம்மி தான்.
பை சான்ஸ் வந்து இந்த வெப்சைட் வந்து நல்லா ரன் ஆகும்போது ஸோ இன்விடேஷன் போனஸோ இல்லை வீக்லி சேலரியோ இன்க்ரீஸ் பண்ணதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வெப்சைட்டை மிஸ் பண்ணவே செஞ்சிடாதீங்க. ஸோ சூப்பரான வெப்சைட்டுங்க, கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட்டில் கம்பெனி சைட்லேருந்து ஒன் டென் ருபீஸ் அப்படிங்கிற போனஸ் கிடைக்குது. வெப்சைட்டில் என்னோட சைட்லேருந்து சிக்ஸ்டி ருபீஸ் அப்படிங்கிற போனஸ் எல்லாத்துக்கும் கொடுக்க போகிறேன். கம்பெனி சைட்லேருந்து ஒன் டென் ருபீஸ் அப்படிங்கிற போனஸ் எல்லாருக்குமே கிடைக்கும். ஸோ இந்த வெப்சைட்டை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான வெப்சைட் யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு கீழே நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் தர என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு மெசேஜ் அனுப்புங்க, நான் உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்ணுறேன். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு எந்த சப்போர்ட்னாலும் எப்போனாலும் நீங்கள் கேளுங்க. என் டீம்லேயே நீங்கள் ஜாயின் பண்ணலனாலும் சரி, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, உங்களுக்கு ஏதோ ஒரு வெப்சைட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, இல்லை ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வெப்சைட் நீங்கள் பார்த்துருக்கீங்க, அதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா வேண்டாமான்னு எந்த சஜஷன்னாலும் சரி நீங்கள் கண்டிப்பாக என்கிட்ட கேட்கலாம். ஸோ எந்த இஷ்யூமே கிடையாது, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி லாங் டேர்ம் earning வெப்சைட்லாம் வேணால் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.